காரியம் ஆகிற வரைக்கும் நல்லா பேசுகிறாங்க, உங்களால் அவங்களுக்கு தேவை இருக்கிற வரைக்கும் நல்லா பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு பேச மாட்றாங்க, சண்டைக்காரவங்க மாதிரி மூஞ்சி தூக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் திரும்பி நம்மளால் காரியம் ஆகும்போது அதே மாதிரி ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி சிரித்து பேசி அப்படியே ஒன்று ஒன்றுமா நம்ம மனசை மாற்றி நம்ம காரியம் முடிஞ்ச உடனே அப்படியே ரெண்டு மூணு நாள் கழித்து அவங்களே கழட்டிக்கிறாங்கன்னு மனசு நொந்து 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 போகுது உங்களுக்கு. ஏன் இன்னும் நான் அடிபட்டு அடிபட்டு திருந்தாமல் இருக்கேன், ஒருத்தவங்க ஒரு முறை சொல்லி கொடுத்துட்டாங்க நான் ஏன் திருத்திக்கலன்னு உங்களுக்கு தோணுது. கரெக்டு தானே தங்கம்? மனசு மட்டும்தான் காரணம். தூக்கி எறிங்க. நம்மக்கிட்ட ரெண்டு கை கால் இருக்குது. கடவுள் யாரோ ஒரு நல்ல நட்பை நமக்கு கொடுத்துருப்பாரு. ஒருத்தவங்களாவது நம்ம தாய் தகப்பன் இருப்பாங்க, அது போதும் நமக்கு. அதை தாண்டி நம்ம மன நிம்மதியாக கும்பிட்ற கடவுள் இருப்பாங்க, அது போதும். ஒருத்தவங்கள்ட்டேருந்து ஒரு பாடத்தை ஒரு முறை கற்றுக்கிட்டிங்கன்னா செல்லம் தூக்கி எறிஞ்சிருங்க தங்கம். வேண்டாம், ஏன் அவங்களால உங்களுக்கு என்ன, தூக்கி எறிங்க. அவங்கள நம்பியா கடவுள் உங்களை படைச்சாரு, உங்களை நம்பியா கடவுள் உங்களை படைச்சாரு? இல்லை, நம்ம உழைச்சாதான் நம்ம தட்டில் சோறு. தூக்கி போடுங்க. யாருக்காகவும் நீங்கள் யூஸ் அண்ட் த்ரோ கிடையாது. உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க வேண்டாம், எப்படியாப்பட்டவங்களா இருக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணிருக்கட்டும், தூக்கி போடுங்க. ஆ செஞ்சு பாருங்க, மனசு மட்டும்தான் காரணம்.